ஓம் சாய்ராம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. உலகெங்கிலும் உள்ள Gopuram Tv நேயர்களுக்கு, சாய் பக்தர்களுக்கும் சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அப்படிங்கிற எபிசோடில் நம்ம போன வாரம் சுவாமி எப்படி ஒரு விலை மாது என்று ஒதுக்கப்பட்ட கேலி பேசப்பட்ட பெண்ணுக்கு அனுகிரகம் செய்து அவளை ஆன்மீகத்தில் யோகினியாக மாற்றி அவளுடைய ஜென்மத்தின் நோக்கத்தை நிறைவேற்றினாரோ, அதே அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை நோக்கி அவர் தேஷ்முக்கோட வீட்டில் உட்காந்துருக்கார் அக்கல்கோட்டில். அது புரட்டாசி மாதம் மத்தியானம் 3 மணிக்கு ஷஷ்டியில் வந்து திதி. ஒருத்தர் அவர் பார்க்க அங்கேருந்து வரார். மொஹலாய் அப்படிங்கிற இடத்துலேருந்து ஒரு இஸ்லாமிய அன்பர் வரார். அவர் பெயர் சையத். அந்த சையத்ங்கிறவர் வந்து அப்படியே வேக வேகமாக வரார். வரும்போது சுவாமி உள்ளுக்குள்ள அந்த தேஷ்முக் வீட்டில் உட்காந்துட்டுருக்கார். அப்போ அவரை சுற்றி அவருடைய சீடர்கள்லாம் நின்றுருக்காங்க. அவர் வர வேகமாக வந்த உடனே அந்த சீடர்களை பார்த்து, ஏய் அக்கல்கோட் சுவாமி எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்குறார். இது காதில் விழுந்தோடனே அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் சொல்கிறார், அவர் ஆண்குறி மேலே உட்காந்துட்டுருக்கார், அக்கல்கோட்டில் தான் இருக்கார் அப்படின்னு சொல்கிறார். கொஞ்சம் கோபமாக அப்படி சொல்கிறார். அதை கேட்டவுடனே அந்த சையத் அப்படியே அதிர்ச்சி ஆகி சமாதி நிலைக்கு போய்டுறார். அந்த சமாதி நிலையில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அவர் அதிலேருந்து கண் விழிக்கும்போது அவர் கண்ணிலேருந்து தார தாரையாக தண்ணீர் வருது. அன்பின் மிகுதியால் அவரால் இமோஷனை கண்ட்ரோல் பண்ணவே முடியாமல் அப்படி ஒரு பரவச நிலையில் அவருக்கு கண்ணீர் வர ஆரம்பித்தோடனே நேராக சுவாமியுடைய பாதத்தில் போய் விழுந்து, சுவாமி இப்போ தான் உங்களுடைய தரிசனத்தை நான் கனவுல பார்த்தேன், இது எவ்வளோ பெரிய அற்புதம், இது இந்த விஷயத்தை என்னால் விவரிக்க முடியுமான்னு கூட தெரியல, ஆனால் அப்படி ஒரு அற்புதத்தை நான் கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். இதில் எந்த விதமான சந்தேகமுமே வேண்டாம் சுவாமி, நீங்கள் வந்து மகாபுருஷர், நீங்கள் தான் இறைவன், நான் அதை உங்களை வந்து இப்போ தான் உணர்ந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னுடைய மதத்தை முழுமையாக நம்பி குரானை ஆழ்ந்து படித்ததோடு அல்லாமல் அதில் உள்ள 4 விதமான வித்தியாசமான செக்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த 4 விதமான இதுலேயும் எவ்வளோ முறை நான் வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். அவளுடைய 4 முறையில் என்ன கேட்டால் மஜ்லிஸ் அப்படின்னு பேர். அவள் வந்து இந்த ஆன்மீக கூட்டங்கள் போடுறவங்க. அந்த மாதிரி 4 விதமான செக்டில் எவ்வளோ ஆன்மீக கூட்டங்கள்லாம் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் எனக்கு இந்த திருப்தி வரலை. ஆனால் உங்கள் தரிசனத்தை பார்த்த உடனேயே நீங்கள் தான் பரமாத்மாங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட ஒரு அபரிமிதமான கடல் ஓசை, கடல் அலை எனக்கு, அந்த ஓசை எனக்கு கேட்டுது. நான் என்னுடைய பரவச நிலைக்கு போயிட்டேன். அதனால் உண்மையிலே நீங்கள் தான் பரமாத்மா. நான் பார்க்க வேண்டிய கடவுளை நான் பார்த்துட்டேன். அதனால் நீங்கள் வந்து எனக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாதத்தில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறார். நமஸ்காரம் பண்ணிவிட்டு அவர் கொண்டு வந்திருந்த இனிப்பு பதார்த்தங்கள்லாம் கொண்டு வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் மாதிரி வச்சுட்டு அவர்கிட்ட அவர் வந்து சரண்டர் ஆகிறார். அந்த சரணாகதி ஆனவுடனே சுவாமி அவரை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறார். அவர் கூடவே அக்கல்கோட்டிலேயே கொஞ்ச நாளைக்கு இருந்து சேவைகள் பண்ணி பரம சந்தோஷம் அடைகிறார் அவர். இது எப்படி ஒரு அபரிமிதமான ஒரு அனுகிரகம் பாருங்க. மற்ற மதத்திலேருந்து வந்தவர் கூட அவருக்கு புரியிறபடியாக அவர் பேசியிருக்கார். அவர் சொன்னது என்னங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஆண்குறி மேலே உட்காந்துட்டுருக்கார், அக்கல்கோட்டில் தான் இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கார் சுவாமி. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், சுவாமியுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு சூக்ஷ்மமான அர்த்தம் இருக்கும். அவர் சொன்னது ஆண்குறி மேலே தான் உட்காந்துருக்கேன்னு சொன்னது மூலாதாரத்தில் தான் இருக்கேன். அக்கல் கோட் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், அக்கல் அப்படின்னாலே ஞானம் அப்படின்னு பேர். அக்கல் கோட்னா ஞானத்தின் கோட்டை. சுவாமி வந்து மூலாதாரத்தில் ஞானத்தின் கோட்டையாக கோட்டையில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார். அதை இவர் ரொம்ப அழகாக புரிஞ்சுட்டு உடனே இதில் எந்த தவறும் இல்லை, எந்த விதமான சந்தேகமுமே வேண்டாம், நீங்கள் தான் ஞானத்தின் உட்பொருள் அப்படின்னு சொல்லி அவரை வந்து பணிந்து அவர்கிட்ட தன்னையே சமர்ப்பித்து அவருடைய அனுகிரகத்தோடு போகிறார். இந்த மாதிரி உண்மையான பக்தராக எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, அவர்கள் வரும்போது அவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி சுவாமி அவர்களுக்கு தன்னுடைய பிரபாவத்தையும் காமிச்சு அவர்களையும் அவர்களுக்கு உணர்த்தி அவர்கள் ஆன்மீக பாதையில் கொண்டு போகிறதுல அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருக்கு ஈடு அவரே தான். அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் என்ன பண்ணுறார், அக்கல்கோட்டுக்கு பக்கத்தில் உள்ள கிராமத்தில் சுவாமி அவருடைய சிஷ்யர்களோடு அப்படியே அலைஞ்சிட்டே இருக்கார். அப்படியே அலைஞ்சிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஒரு துறவி வேக வேகமாக வர்றார். அந்த துறவி எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பலவிதமான கடுமையான ஆன்மீக பயிற்சிகள்லாம் பண்ணி தத்தாத்திரேயரோட ஸ்வரூபத்தை பார்க்கணும், தத்தாத்திரேயரோட தரிசனம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தாபத்தோட அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுட்டே இருக்கார். அப்படி அலையிறவர் வந்து சுவாமி சமர்த்தரை வந்து பார்க்கும்போது சுவாமி சமர்த்தரை போய் அப்படியே அவர் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறார். நமஸ்காரம் பண்ணும்போது சுவாமி இப்போ தான் உட்காந்துருக்கார், கால் மேலே கால் போட்டுன்னு உட்காந்துருக்கார். இந்த மாதிரி ஒரு பக்தர் வந்து நமஸ்காரம் பண்ணும்போது உடனே சுவாமி, நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எந்த பக்தர் வந்தாலும் உடனே ஸ்கேன் பண்ணிவிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் இந்த சுவாமி வந்து இந்த பக்தர் இவ்வளோ தூரம் ஒரு தத்தாத்திரேயர் மேலே ஆசை வச்சு அவருடைய தரிசனம் பார்க்கணுன்னு நினச்சிட்டு அலைஞ்சிட்டு இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே கடுமையான முயற்சிகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காருன்ன உடனே அவருடைய அந்த ஆத்மார்த்தமான அந்த சின்சியரான எஃபர்ட்ஸை பார்த்துட்டு உடனே சுவாமி எந்திருந்து தன்னுடைய இருக்கையிலேருந்து எழுந்து அப்படி நிற்கிறார். நின்று முழுமையான தரிசனம் கொடுக்குறார். முழுமையான தரிசனம் எப்படி? தத்தாத்திரேயராகவே தரிசனம் கொடுக்குறார். 3 தலைகளுடன், 6 கைகளுடன், அவருடைய பரிவாரங்களுடன், 4 நாய்கள், பசு இதெல்லாம் சேர்த்து முழுமையான தத்தாத்திரேய ஸ்வரூபமாக அவருக்கு காட்சி கொடுத்து அவர் அப்படியே பரவசப்படுத்துகிறார். அவர் உடனே பார்த்துட்டு, சுவாமி, இந்த மாயையிலேருந்து நாங்கள் விடுபட்டு உங்களுடைய தரிசனத்தை இப்போ தான் பார்த்தோம், என்னுடைய மனோபீஷ்டத்தை நீங்கள் தான் பூர்த்தி பண்ணீங்க, உங்களை தத்தாத்திரேயராக பார்க்குறதுல எனக்கு அவ்வளோ பரம சந்தோஷமாக இருக்குது. ஆனால் உங்களுடைய பிரபாவங்கள் புரியாமல் நாங்கள் மாயையில் உழண்டு கொண்டிருக்கிறோம், அதனால் நாங்கள் உங்களுக்கு ரொம்ப தன்யனானேன் அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட அவர் விழுந்து நமஸ்காரம் பண்ணி பரிபூர்ணமாக சுவாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அதோடு இல்லாமல் சுவாமியுடைய அந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தின் மூலம் அவர் தன்னுடைய மேன்மையான ஆன்மீக நிலையை அடைந்து அங்கேருந்து திருப்தியாக அங்கேருந்து கிளம்பி போகிறார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டால், அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை உண்மையான அன்போட யார் வந்து வணங்கினாலும், யார் வந்து அவர்கிட்ட சரண்டர் பண்ணிட்டாலும் சுவாமி உடனே அவருடைய மனோபீஷ்டம் என்னங்கிறத ஆய்ந்து அவர்களுக்கு அந்த மாதிரி தரிசனம் கொடுத்து அவர்களை மேன்மேலும் ஆன்மீக வழியில் வழி நடத்துவார் அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக புரியுது. அந்த மாதிரி அவர் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, முன்னாலே பார்த்தோம் இஸ்லாம் மதத்திலேருந்து சையத்ங்கிறவர் வந்தார். அவரை பற்றி அவர் ஒன்றும் எந்த விதமான வேறுபாடும் பார்க்கல. அவருடைய உண்மையான தாபத்தை தெரிஞ்சு அவர் ஆன்மீகத்தில் எவ்வளோ ஈடுபாடோட தன்னுடைய மதத்தில் எல்லாத்தையும் படித்து எல்லா முயற்சிகளையும் செய்து இந்த மாதிரி ஒரு நல்ல தரிசனம் கிடைக்கணும்னு சொல்லி வந்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அதை புரிஞ்சுட்டு அவருக்கும் வழிகாட்டியிருக்கார். ஞானத்தின் வழியாக அவருக்கும் காமிச்சிருக்கார். அதே மாதிரி இந்த ஒரு துறவி அவர் வந்து தத்தாத்திரேய தரிசனம் பார்க்கணுங்கிறதுக்காக அவருக்கும் வழி காமிச்சிருக்கார். அது மாதிரி சுவாமி வந்து எல்லோருக்குமே அவரவர்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி, அவரவர்களுடைய மனோநிலைக்கு தகுந்த மாதிரி, எப்படி ஷீரடி சாய் சச்சரிதத்தில் சொல்கிறோமோ பக்தர்களுடைய நிலை என்னங்கிறத புரிந்துட்டு அவர்களுக்கு எந்த விதமான குழப்பத்தையும் உண்டாக்காமல் அவர்களுக்கு கிளியராக ஆன்மீகத்தில் முன்னேறதுக்கு வழியை காமிப்பாங்களோ, அதே மாதிரி இந்த குருதத்த அவதாரத்தில் சுவாமி சமர்த்தருடைய லீலாமிருதம் அவ்வளோ பரம சந்தோஷமான ஒரு லீலையாகும். நம்ம இந்த சுவாமி சமர்த்தர் வந்து ஏற்கனவே சிந்தோபந்த் டோல் பற்றி பார்த்துருக்கோம். அவருடைய ரெண்டு மகன்கள் மேலேயும் சுவாமிக்கு அவ்வளோ பிரியம் அப்படிங்கிறதையும் பார்த்துருக்கோம். அந்த சிந்தோபந்த் டோலுடைய பையன் வந்து கோவிந்தராவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். அவருக்கு சுவாமி மேலே அவ்வளோ பெரிய அபரிமிதமான நம்பிக்கையெல்லாம் இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. அவர் வந்து என்ன பண்ணுறார், வயிற்று வலினால் ரொம்ப துடிக்கிறார். வயிற்று வலினால் ரொம்ப துடிக்கும்போது தன்னுடைய வேலையை விட்டுட்டு ராஜினாமா பண்ணிவிட்டு அந்த வயிற்று வலிக்கு தீர்மானம் கண்டுபிடிக்கிறதுக்காக அக்கல்கோட்டிலேருந்து அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கானுகாப்பூரில் போய் நரசிம்ம சரஸ்வதிக்கு சேவைகள்லாம் பண்ணி அவருடைய அனுகிரகத்தை வாங்கிக்கணும் அப்படின்னு அவர் முயற்சி பண்ணுறார். அந்த எண்ணம் அவருக்கு வந்த உடனே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இங்கே இருக்கிற சுவாமி அக்கல்கோட்டில் இருக்கிற சுவாமியை நீ யாருன்னு நினச்ச, நீ இதுக்காக கானுகாப்பூர் போகணுமா அப்படின்லாம் அவர் எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணுறாங்க. நரசிம்ம சரஸ்வதிங்கிறவர் வேறு யாரும் இல்லை, அவர் தான் இங்கே அக்கல்கோட்டில் சுவாமி சமர்த்தராக இருக்கார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணணுன்னு பார்க்குறாங்க. ஆனால் அந்த கோவிந்தராவுடைய விதின்னு சொல்கிறதா அவருடைய கர்மான்னு சொல்கிறதா, சிந்தோபந்த் டோல் அவ்வளோ தூரம் அவர் வந்து அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய அத்தியந்த பக்தராக இருந்தால் கூட அவருடைய பையனுக்கு அக்கல்கோட் சுவாமி மேலே இன்னும் சரியான ஒரு நம்பிக்கை வரல. அவர் யார் சொல்கிறதையும் கேட்காம அவர் உடனே அங்கேருந்து கிளம்பி இல்லை இல்லை நான் கானுகாப்பூர் போகிறேன்னு சொல்லி கானுகாப்பூர் போயிடுறார். இதுதான் இந்த உள்ள வித்தியாசங்கள். பார்த்தீங்கன்னாக்க சுவாமி ரெடிமேடாக பக்கத்துலேயே இருக்கும்போது கூட அந்த சுவாமியை உதறி விட்டு தனக்கு தெரிந்த வழியில் போய் பிரயாணம் பண்ணுறது எவ்வளோ பெரிய ஆபத்தை உண்டாக்குங்கிறத பற்றி நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.